அன்பார்ந்த முருக பக்தர்களே வணக்கம். நான் ஜெயம்SKகோபி. இன்று மாலை ஒரு குரல் பதிவு பண்ணியிருந்தேன். அது சம்மந்தமான நிறைய சந்தேகங்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப்லேயும் இன்ஸ்டாகிராம் மெசேஜ்லையும் கேட்டிருந்தீங்க. அதை குறுகிய மனப்பான்மை, பரந்த மனப்பான்மை அப்படின்னா என்ன, கொஞ்சம் விளக்கம் சொல்ல முடியுமான்ட்டு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ராமானுஜர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ராமானுஜர் வந்து இன்னைக்கு வந்து பெருமாளுக்கு நிகராக பெருமாள் பிறப்பு தான் அவர். அவரை எல்லா பெருமாள் ஆலயங்களிலும் நம்ம வணங்குறோம். ஏன் வணங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எத்தனையோ அதிசயம் அற்புதம் செஞ்சிருந்தாலும் முக்கியமான ஒரு விஷயத்தினால தான் அவர் வணங்குற இடத்துல இருக்கார். என்ன அப்படின்னா, அவரோட குருநாதர் அவரை கூப்பிட்டு, உனக்கு நான் ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் சொல்லித்தரேன், அதிசயமான மந்திரம் அது. இந்த மந்திரத்தை நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. இதை யார் சொல்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை மாறும். இதை நீ சொன்னா உன் தலை வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரம் சொல்கிறாரு. அந்த மந்திரம் கேட்டதுலேருந்து அவருக்கு வந்து இந்த மக்கள் துன்பப்படுறதை பார்த்து பெரிய வேதனை அடைகிறாரு. நம்மக்கிட்ட ஒரு அற்புதமான மந்திரம் கிடச்சிருக்கு, மக்கள்கிட்ட இந்த மந்திரத்தை கொடுத்து அந்த மக்களோட வாழ்க்கை மாறும் அப்படின்னு நினைக்கிறப்போ குருநாதர் சொன்ன அந்த தலை வெடிச்சிரும் அப்படின்ற எண்ணம் வருது அவருக்கு. அந்த எண்ணம் வந்ததுக்கப்புறம், இல்லை பரவாயில்ல, நம்ம தலையே வெடித்தாலும் பரவாயில்ல, இந்த மக்கள் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோபுரத்து மேலே ஏறி ஓம் நமோ நாராயணாய அப்படின்ற மந்திரத்தை அவர் சொல்கிறார். அவர் தலை வெடிக்கலை. அப்புறம் குருநாதர்கிட்ட வந்து கேட்குறாரு, எல்லா மக்களையும் கூப்பிட்டு நான் இந்த மந்திரத்தை நான் சொன்னேன், மக்கள் பயன்பெறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் என் தலை வெடிக்கலையான்னா. அப்போ அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, நீ எப்போ பொதுநலமாக யோசிக்க ஆரம்பிச்சியோ அப்பயே நீ இறைநிலைக்கு உயர்ந்துட்ட, அதனால உனக்கு அப்படி ஆகாது அப்படின்ட்டு. ஸோ இதுதான் இந்த பரந்த மனப்பான்மைக்கும் குறுகிய மனப்பான்மைக்கும் வித்தியாசம். இப்போ நான் இறைவன் உங்களுக்கு ஒரு விஷயம் முன்னாடி தோன்றி ஒரு விஷயத்த வந்து நான் சொல்கிறேன், யார்கிட்டையும் சொல்லாத, இந்த விஷயத்தை வச்சு நீங்கள் உங்கள் குடும்பம் நல்லா இருங்க அப்படின்னு சொல்கிறப்போ இது இறைவனே கூட செக் பண்ணுறதுக்காக கூட சொல்லுவார், நம்மளோட மனம் எப்பேற்பட்ட பெருந்தன்மையாக இருக்குன்ட்டு. அப்படி சொல்கிறப்போ நம்ம அந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம குடும்பம் மட்டும் யோசிக்கிறப்போ அது அதோட போயிடும். இல்லை எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி செய்கிறப்போ ராமானுஜர் மாதிரி நம்ம ஒரு காலத்தில் வணங்கப்படுவோம். இதுதான் உண்மை. இதில் நான் வந்து எனக்கு முருகர் சம்பந்தமான நிறைய பிரசாதங்கள் கோவிலேருந்து கொடுக்குற முக்கியமான பொருட்கள்லாம் கிட்டத்தட்ட இந்த முருகர் பக்தி பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியெல்லாம் நான் வந்து அதை எனக்கு தனக்குன்னு அப்படின்னு வச்சிருந்த காலம் உண்டு. ஆனால் முருகப்பெருமானை உணர்ந்து நிறைய விஷயங்களை முருகர் சில விஷயங்களை உணர்த்தினதுக்கப்புறம் எல்லாமே முருக பக்தர்களுக்கு தான், நம்ம கையில் எதுவுமே கிடையாது, நம்ம கூட முருகரே இருக்காரு, முருகருக்கு மிஞ்சின எதுவுமே இல்லைன்னு சொல்லி கொடுக்குறப்போ எனக்கு கோவிலில் கூட நிறைய குருக்கள் வந்து என்கிட்ட சண்டைலாம் போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு கொடுக்குறது எது நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதை எனக்கு கொடுத்த இந்த முருக பக்தர்கிட்ட கொடுக்கும்போது நம்மளுக்கு இது கிடச்சிருச்சுன்னு அவங்க முகத்தில் கிடைக்கிற சந்தோஷம், முகத்தில் தெரிகிற சந்தோஷம் வந்து ஈடு இணை எதுவுமே கிடையாது. ஸோ இந்த குறுகிய மனப்பான்மைக்கும் பரந்த மனப்பான்மைக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். நம்ம கஷ்டப்படுவோம், எல்லாருக்கும் சோதனை வரும், எல்லாருக்கும் வேதனை வரும். அதை தாண்டி அந்த கோவிலில் கொடுக்குற விஷயங்கள் கொடுக்குறப்ப அவ்வளோ சந்தோஷம் வருதுன்னா, இன்னும் நிறைய கொடுக்குறப்போ அது கண்டிப்பாக அந்த அவங்களோட சந்தோஷம் நம்மளை எங்கேயோ ஒரு இடத்துல சந்தோஷப்படுத்தும். நான் சென்ற வருடம் வந்து போர்வை கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அது கொடுத்து அவங்க வாழ்க்கை மாறினாங்க எத்தனையோ பேர். ஸோ இந்த வருடமும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு போர்வை, இப்போ வாசலில் படுத்துருக்கிறவங்க, கோயில் வாசலில் அப்படி இல்லைன்னா ரோட்டில் படுத்துருக்கிறவங்க, முடியாமல் இருக்கிறவங்க, அவங்களுக்கு போர்வை கொடுங்க. ஏன்னா இப்போ குளிர்காலம் வந்துருச்சு. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய கர்மாவை மாற்றக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து நீங்கள் செய்கிறப்போ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த பிரதிபலமும் நினைக்காம, நான் சொன்னேன்னு கூட இல்லாமல் ஆத்மார்த்தமாக அந்த போர்வை எடுத்துகிட்டு போய் கொடுங்க. அது பெரிய அளவுக்கு மாற்றும். முடிஞ்ச அளவுக்கு கொடை வாங்கி கொடுங்க. ஏன்னா மழை காலமும் சேர்ந்து வரப்போது இந்த கொடையும் போர்வையும் ஒரு பெரிய ஊழ்வினை கர்மவினை மாற்றக்கூடிய அமைப்பு கொண்டது. இந்த ரெண்டு பொருளையும் கொடுக்குறப்போ நம்மளுக்கு வந்து நம்ம தலையெழுத்து மாறிடும், நம்மளுக்கு புண்ணியம் வந்துடும் அப்படின்னு எந்த எண்ணமும் இல்லாமல் சமமான மனநிலை கொடுங்க. கண்டிப்பாக அற்புதம் அதிசயம் நிகழும். இன்னும் நிறைய பேசணும்ட்டு எண்ணம். ஏன்னா எல்லா விஷயத்தையும் ஒரு ஒரு விஷயமும் உணர்த்திடணும். இந்த ஜென்ரேஷன் இல்லாமல் எல்லா தலைமுறைக்கும் முருக சக்தி எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லி அந்த ரகசியத்தையும் அந்த இறை சக்தியோட தன்மையும் கொண்டு போய் சேர்த்துட்டாலே முருக பக்தர்கள் வந்து இந்த சோதனையில முருகரை திட்டுறது வந்து நடக்காது. கஷ்டமான சூழ்நிலையும் முருகரை புகழ்ற மனப்பக்குவம் எப்போ வருதோ அப்போ நம்ம இறைவனை உணர்வுன்றது வந்து நான் கண்ட உண்மை. இன்னும் நிறைய பேசுவோம். இந்த உதவி செய்யுங்க. கண்டிப்பாக அது ஒரு பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் உருவாக்கும். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.